வணக்கம் அனைவருக்கும். நான் கார்த்திகா, லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து. பாருங்கள், அழகாக தக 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 தகன்னு தங்கம் மாதிரி மினுக்கக்கூடிய குத்து விளக்கு. எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னா தீபம் ஏற்றி வைத்து அழகாக வழிபாடு செய்கிறது அது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? ஸோ அதில் ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னா குத்து விளக்குன்னு சொல்லலாம். அப்புறம் வீட்டில் வந்து நரகலசம் வச்சு வழிபாடு செய்கிறதுன்றது இன்னும் ரொம்ப விசேஷம் இல்லையா? ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம லக்ஷணம் ஸ்டோரில் ப்ளேஸ் பண்ணி ஆர்டர் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்பவே நன்றிகள். இது வந்து நிரந்தர கலசம், நம்ம பூர்ண கலசம்னு சொல்லுவோம், நித்திய கலசம்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கலசம் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ ஐஸ்வர்யம்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் ஸ்பெஷலாக இந்த நிரந்தர கலசத்தில் இப்படி தான் ஒரு முக்காலி இருக்கும், ஒரு அழகான ஒரு பானை, அதுக்கப்புறம் இந்த மாயில மாதிரி இருக்கக்கூடிய இது எல்லாமே பியூர் பிராஸுங்க. இந்த தேங்காய் ஸோ அழகாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் அரிசி, பருப்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு ரொம்ப நல்லது. ஸோ நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ண எல்லாருக்கும் ரொம்பவே நன்றிகள். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, நீங்கள் இந்த நிரந்தர கலசம் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஒரு சில பேர்கிட்ட தான் பேச முடியுது, எல்லாருடைய கால் அட்டன் பண்ண கஷ்டமாக இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்புக்கு வாங்க, அழகாக நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நம்ம அங்கே பேசிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறது தான் இல்லையா? நம்ம வாசலில், பூஜை அறையிலலாம், முக்கியமாக பூஜை அறையில் கண்டிப்பாக திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு குத்து விளக்கு இருக்கணுங்க. அதுலேயும் இந்த மாதிரி குத்து விளக்கு காம்பேக்டாக பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடியில் இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு அடியில் இருக்கும். அன்னபக்ஷி வச்சு கலைநயமிக்க வேலைப்பாடுகள் கொண்ட இந்த குத்து விளக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் குத்து விளக்கு அனுப்பிச்சிட்டேன். நீங்கள் நல்ல நாள் பார்த்து வீட்டில் ஏற்ற ஆரம்பிச்சிருங்க. ஸோ 2 குத்து விளக்கு பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாச்சியார் கோவில் குத்து விளக்கு அப்படின்றனால வெயிட்டாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதா இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.